வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உப்பு கப்பல் நாட்டை வந்தடைவதில் தாமதம். அஸ்வெசும தொடர்பில் வெளியான தகவல். கடும் மின்னல் தாக்கம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரபாகரன் உப்பு இல்லை, ஆளும் கட்சியுடன் மோதிய அர்ஜுனா எம்பி. உச்சம் தொட்ட தங்க விலை, வாங்க உள்ளோருக்கு அதிர்ச்சி தகவல். அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் வழங்கும் புதிய முறைமை அறிமுகம். இறக்குமதி செய்யப்படவிருந்த உப்பு நாட்டிற்கு வருவதற்கு இன்னும் சில நாட்கள் தாமதமாகலாம் என தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து உப்பு நாட்டிற்கு இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. இதேவேளை தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. தனியார் துறைகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படவிருந்த இருநூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு மற்றும் தேசிய உப்பு நிறுவனத்தால் இறக்குமதி செய்யப்படவிருந்த இரண்டாயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் உப்பு ஆகியவற்றை கொண்டு மூவாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு நாட்டிற்கு இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் சீரற்ற காலநிலை காரணமாக உப்பு இறக்குமதி சில நாட்களுக்கு தாமதமாகலாம் எனவும் அதன் பிறகு உப்பு தொடர்ந்து நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் எனவும் தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மே மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இனிவரும் நாட்களில் பயனாளர்கள் வங்கிக் கணக்குகளில் இருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மே மாதத்திற்கான கொடுப்பனவு தொடர்பில் பல வதந்திகள் பரவி வந்த நிலையில் நலன்புரி நன்மைகள் சபை இவ்வறிவித்தலை வெளியிட்டுள்ளது. பதினான்கு லட்சம் அஸ்வெசும பயனாளி குடும்பங்களுக்காக அரசாங்கம் பதினோரு பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளது. அதன்படி அஸ்வெசும நலன்புரி திட்டம் பெறும் பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளின் மூலம் மே மாதத்திற்கான கொடுப்பனவினை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் கடும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி ஊவா கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை பொலனறுவை மாவட்டங்களுக்கும் மின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பகுதிகளில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
உப்பு விவகாரம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துன் ஹெந்திக்கும் யாழ் மாவட்ட சுயேட்சை எம்பியுமான ராமநாதன் அர்ச்சனாவுக்கும் இடையே பாராளுமன்றத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆனையிறவு உப்பு தொழிற்சாலையில் தெற்கிற்கு வடக்கு உப்பு விநியோகம் நிறுவப்பட வேண்டும் என்று ஊழியர்கள் குழுவுடன் ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்ததாக அமைச்சர் ஹந்துன் ஹெந்தி தெரிவித்துள்ளார். வடக்கு உப்பு மற்றும் தெற்கு உப்பு என்று எந்த உப்பும் இல்லை. எங்களிடம் இலங்கையின் உப்பு உள்ளது. அந்த நாட்களில் நீங்கள் பிரபாகரனின் உப்பை சாப்பிட்டிருக்கலாம் என தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஹந்துன் நெத்திக்கு பதிலளித்த எம்பி அர்ச்சுனா, வடக்கின் உப்பை தெற்குக்கு அனுப்பக்கூடாது என்றுதான் ஒருபோதும் கூறவில்லை என்றும், ஆனையிறவு உப்பளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க மட்டுமே தான் மத்தியஸ்தம் செய்ததாகவும் கூறினார். இதன்போது அமைச்சர் ஹந்துநெத்தி தான் பொய் சொல்லவில்லை என்றும், ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் மற்றும் எம்பி அர்ச்சனாவுடன் கலந்த கலந்துரையாடல்களின் குறிப்புகளை மேற்கோள் காட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை நேற்று அதிரடியாக அதிகரித்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பத்து லட்சத்து மூவாயிரத்து ஐநூறு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பத்தி ஐயாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதனாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தொரு கரட் தங்க கிராமின் விலை முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கான எரிபொருள் விநியோகத்திற்காக டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எரிபொருள் விநியோகத்தில் காணப்படும் முறைகேடுகளை தவிர்ப்பது மற்றும் செயற்திறனை அதிகரிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் கீழ் இந்த முறைமை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுவரை அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கும் போது கூப்பன் முறைமையே காணப்பட்டதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமார் தெரிவித்துள்ளார். குறித்த கூப்பனுக்கு பதிலாக தற்போது டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த டிஜிட்டல் அட்டை மூலம் அனைத்து எரிபொருள் விநியோக நிலையங்களிலும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் இருப்பதாகவும் தற்போது தலைமறைவாக இருப்பதாகவும் நாட்டிற்கு வரமாட்டார் என்றும் அரசாங்க காலத்திற்கு கூறிக்கொண்டே அரசாங்கம் காலத்திற்கும் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கத்திற்கு பதிலளிப்பதற்கு அவர் நாட்டிற்கு வர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமையில் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பசில் ராஜபக்ஷவுக்கு நாட்டிற்கு வர உரிமை இருக்கிறது. அவர் வரவில்லையெனில் தலைமறைவாக உள்ளதாக கூறுகின்றனர். வந்தால் நாமலுக்கு உதவுவதற்காக வருவதாக கூறுகின்றனர். அவர் நாட்டிற்கு வர வேண்டும். அரசாங்கத்தால் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றங்களுக்கு பதிலளிக்க வேண்டும். அவர் தொடர்பான பிரச்சினைகளுக்கு நாமல் ராஜபக்ஷவோ அல்லது மஹிந்த ராஜபக்ஷவோ பதிலளிக்க முடியாது. தன் மீதான குற்றச்சாட்டுகளை நேரடியாக எதிர்கொண்டு அவற்றுக்கு பதிலளித்து தான் குற்றமற்றவர் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற சாதாரண ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணத்தை மூன்று மடங்கு அதிகரிக்க நாடாளுமன்ற சபைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி பாராளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் முந்தைய விலையில் ஆயிரம் ரூபாவாக இருந்தது. இந்த திருத்தத்தின்படி சாதாரண ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் மூவாயிரத்து அறுநூறு ரூபாவாக அதிகரிக்கும். பாராளுமன்ற நிர்வாக அதிகாரிகளின் உணவு கட்டணத்தை ஆயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து நான்காயிரம் ரூபாய் வரை உயர்த்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் சமர்ப்பித்த முன்மொழிவை தொடர்ந்து மாதாந்த உணவு கட்டணம் அதிகரிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மதிப்பாய்வு செய்யப்படுகின்றது. இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தினசரி உணவு கட்டணம் அண்மையில் இரண்டாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டது.